அனைவருக்கும் வணக்கம். நமது எக்ஸ் சர்வீஸ்மேன் கம்யூனிட்டி வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன் குடும்பத்தினருக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து வர 29ஆம் ஜூன் நம்ம அகாடமியில் வந்து ஒரு கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் வந்து நான் கண்டக்ட் பண்ணுறேன். இதில் வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் அதிகாரி ஆகிறதுக்கு என்னென்ன படிக்கணும், அப்புறம் எப்படியெல்லாம் ரெடி ஆகணும், இப்போ 12th முடித்தவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குது, காலேஜ் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குது, எக்ஸாம்ஸ், இன்டர்வியூ எல்லாத்துக்கும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி அப்ளிகேஷன் போடணும், அது போக நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும், மற்றும் சைனிக் ஸ்கூல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அதுக்கான அட்மிஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம் அந்த இதில். ஸோ நீங்கள் இந்த நிகழ்ச்சி நம்மளோட எக்ஸ் சர்வீஸ்மேன் கம்யூனிட்டிக்காக மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் குழந்தைகள் இல்லை உங்களோட சொந்தக்காரவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கலாம். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன் கம்யூனிட்டி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்களோட குழந்தைகளை வந்து நாளைக்கு ஒரு அதிகாரியாக பார்க்கணும் அப்படின்றதான் வந்து என்னோட ஆசை. இதில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு கீழே வந்து ஒரு ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்கோம், அது வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். இது இலவச நிகழ்ச்சி தான். இந்த ஃபார்ம் எதுக்காக கொடுத்துருக்கோம்னா வர்றவங்களுக்கு சேர், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக தான். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து இதில் கலந்துக்கணுன்ட்டு என்னோட வேண்டுகோள். வேறு எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி.